ராஜஸ்தான் ஒட்டி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எல்லையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பரப்பளவு, குறிப்பாக சொல்லணும்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறுபது சதவீத வான்பரப்பை இந்தியா இப்போ மூடி இருக்காங்க. ஒரு ரெண்டு நாட்களுக்கு இந்த இடத்துல நோட்டம் கொடுத்துக்கிறது மட்டும் இல்லாம மிலிட்டரி விமானங்கள் தவிர மற்ற எந்த ஒரு விமானமும் இந்தியாவை சேர்ந்த விமானங்களும் இந்த பகுதியா பறக்கிறதுக்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கு. இது கூடவே ஐநா சபையோட க்ளோஸ்டு டோர் மீட்டிங்கிறத பாகிஸ்தான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி இன்னைக்கு கூட்ட வச்சாங்க. ஆனா இப்படி கூட்டின பாகிஸ்தானுக்கே அந்த இடத்துல ஒரு பெரிய அவமானம்ன்றது கிடைச்சிருக்கு. இந்தியா கூட பிரச்சனைனா நீ அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்னன்னு தானே வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு ஏன் டென்ஷன்ஸ் அதிகமாக்குற மாதிரி இந்த இடத்துல உன்னோட மிசைல்ஸை டெஸ்ட் ஃபயர் பண்ணிட்டு இருக்கேன்னு நாக்க புடுங்குற மாதிரி ஒரு வார்த்தையை பாகிஸ்தானை பத்தி கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு நம்ம இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல, அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இந்த ஒரு இருநூத்தி நாற்பத்தி நாலு சிவில் டிஃபென்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மாக்அப் ட்ரில்ஸ்ன்றது நடக்கணும். பொதுமக்கள் வந்து போர்க்கால சூழலில் எப்படி வந்து அவங்கள பாதுகாக்கணும், இந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்காக நாளைக்கு அந்த ஒரு அறிவிப்பை இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பத்தி இந்த மூணு விஷயங்களையும் இந்த பதிவில் தெளிவாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த தீவிரவாத தாக்குதலில் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க யாரோ பண்ணதுக்காக இந்தியா இந்த இடத்துல எங்களை வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அதுக்காக இந்தியா வந்து ஏதாச்சும் பண்ணால் நாங்கள் அமைதியாக போயிடுவோம், இல்லை இந்தியா வந்து என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து இந்த இடத்துல சைலண்டாக இருப்போன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுன்னு ஐநா சபையோட ஒரு உடனடி மீட்டிங்ன்றதை கூட்டுறாங்க. நார்மலாக நடக்கிற மாதிரி ஐநா சபையோட மீட்டிங் இது கிடையாது. க்ளோஸ்டு டோர் மீட்டிங்னு சொல்லுவாங்க. லிமிடெட் நம்பர் ஆஃப் கண்ட்ரிஸ் மட்டும்தான், அதாவது ரொம்ப க கம்மியான நாடுகள் மட்டும்தான் இதில் பங்கேற்பாங்க. பர்மனன்ட் மெம்பர்ஸோட அத்தனை பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்பாங்க. இப்படி கூட்டப்பட்ட இந்த க்ளோஸ்டு டோர் மீட்டிங்ல பாகிஸ்தான் எப்பெல்லாம் இந்த வேஷம் போடுவாங்களோ, இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கூட்டத்தை கூட்டுனது பகல்காம் அட்டாக்காக. கூட்டத்தோட கூட்டினதுக்கான காரணம் இந்தியா வந்து எங்க மேல ஃபால்ஸ் அலிகேஷன்ஸை வச்சிருக்காங்க, அதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்தியாவை இந்த இடத்துல எல்லா நாடுகளும் சேர்ந்து ரீஜனல் ஸ்டெபிலிட்டியை கொண்டு வர மாதிரி அவங்களோட ராணுவ நடவடிக்கைகளை குறைக்க வைக்கணும். இந்த ஒரு கான்செப்ட்ல தான் பாகிஸ்தான் இந்த ஒரு ஐநா சபைக்கான அந்த ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. ஒரு அவசர கால கூட்டம் மாதிரி இது. ஆனா எடுத்தது இந்த பாகிஸ்தான் பேசின ஒரு விஷயம் என்ன தெரியுமா? காஷ்மீர் இஷ்யூ. காஷ்மீர்ன்றது இந்தியாவோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி. இந்தியாவோட பகுதியை பத்தி இந்த ஐநா சபையில உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. எதுக்காக வந்து இந்த மீட்டிங் ஆனது நடத்தப்படுதோ அப்பெல்லாம் வந்து பாகிஸ்தான் இந்த ஒரு விஷயத்தை தான் கையில் எடுப்பாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. எது நடந்தாலும் உலகத்துல எந்த மூலையில எந்த பிரச்சனை நடந்தாலும் ஐநா சபையில காஷ்மீரை பத்தி பாகிஸ்தான் பேசாம இருந்தது இல்லை. இப்பவும் அதே ஒரு விஷயத்தை தான் பண்ணாங்க. ஆனா இந்த தடவை ஐநா சபையோட செக்ரட்டரி மிட்டர் அவர்கள் ஒரு வார்னிங்ன்றதை பாகிஸ்தான் கொடுத்துருக்காங்க. வார்னிங்னு சொல்றதையும் தாண்டி இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா டென்ஷன்ஸ்ன்றது ரெண்டு நாடுகள் பக்கமும் அதிகமாக இருக்கு. ரெண்டு நாடுகளும் மாறி மாறி அவங்களோட மிலிட்டரி மூவ்மெண்ட்ஸையும் ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ்ன்றதையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல டீஎஸ்கலேஷன் பண்ண வேண்டிய பாகிஸ்தான் எதுக்காக மிசைல் டெஸ்ட்டை பண்றீங்க? அதுவும் உங்களோட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சோதனை பண்ணி பாக்குறீங்க. உங்களோட இன்டர்மீடியம் ரேஞ்ச் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அரபிக் பெருங்கடல்ல சோதனை பண்ணி பாக்குறீங்க. இந்த மாதிரி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இந்தியா சோதனை பண்ணாதப்போ நீங்க ஏன் இந்த இடத்துல சோதனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ இந்த இடத்துல இன்ஸ்டெபிலிட்டியை யார் அதிகமாக வளர்த்துட்டு இருக்கிறது?
எதுக்கு இந்த மாதிரி சோதனைகளை டீஎஸ்கலேஷன் பண்ணணும்னு நினைக்கிற பாகிஸ்தான் இந்த இடத்துல பண்ணியிருக்கீங்கன்னு ஓப்பனாகவே ஒரு வார்த்தையை கேட்டுட்டாங்க. இந்த நம்ம மீம் கல்ச்சரில் சொல்கிற மாதிரி தான், நாலு வார்த்தை கேட்டாலும் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறான்னு பாகிஸ்தானை பார்த்து தெளிவாக அப்படி தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு பாகிஸ்தான் திருந்துவாங்களான்னா கண்டிப்பாக திருந்த மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் அது காஷ்மீரை பற்றி பேசுறதுக்கான ஒரு கூட்டம், அவ்வளோதான். இதில் வந்து துருக்கியும் அவங்களுக்கு நிறைய இடத்துல ஒத்து ஊதுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கல. ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்போ இந்தியா நம்மளோட ஏர் ஸ்பேஸை பாகிஸ்தானோட ஏர்லைன்ஸுக்கும் பாகிஸ்தானோட போர் விமானங்கள் உள்ள என்ட்ராகிறதுக்கும் தடையானதை விதிச்சு ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ஒரு தடையை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் இன்னைக்கு கூட வந்திருக்க ஒரு அறிவிப்பு என்னன்னா, இந்த மாக்கப் ட்ரில்ஸ்ன்றது இந்தியா முழுக்க நடக்க போகுது. இந்தியாவோட இரநூத்தி நாற்பத்தி நாலு சிவில் டிஃபென்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல இது நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி எமர்ஜென்சியா ஒரு நோட்டமானது கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டமானது ஏழு எட்டு ஆகிய தேதிகளில் ஆக்டிவேட் பண்ணப்படணும். ராஜஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை பாகிஸ்தான் எல்லை பகுதியிலும் தோராயமாக சொல்லணும்னா ராஜஸ்தான் மாநிலத்தோட ஒரு அறுபது சதவீதம் ஏர் ஸ்பேஸ்ன்றது இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நார்மலாக வந்து நம்மளோட இந்திய பகுதிகளுக்குள்ள இந்தியாவோட விமானங்கள் பறக்கலாம். அதாவது இந்தியாவோட பேசஞ்சர் விமானங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு பயணிகள் விமானமும் இந்தியாவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள பறக்கலாம். அதுக்கு இந்த டைம்ல வந்து எந்த ஒரு பேனும் கிடையாது. ஆனால் நாளைக்கு இந்த ரெண்டு நாள் கொடுத்துருக்க நோட்டம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவிலியன் விமானங்கள் இந்த ரூட்டுக்குள்ள நுழையக்கூடாது, அதுக்காக தான் இந்த நோட்டம்ன்றதே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரூட்டை தாண்டி ரீரூட் பண்ற மாதிரி, அப்படி இல்லைன்னா ப்ராப்பரான பர்மிஷன் இல்லாம யாரும் இந்த இடத்துல வரக்கூடாதுன்றதை திரும்ப ஒரு விதத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பஞ்சாப் அண்ட் ராஜஸ்தான் செக்டர்ன்றது இந்த பேட்டில் நடக்கிறதுக்கு அதிக பாசிபிள் உள்ள இடங்கள். ஏன்னா ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ரெண்டு தரப்புக்கும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. அது எல்லாமே வந்து மலைப்பாங்கான பகுதிகள். அந்த இடத்துல பேட்டில் பண்றதுன்றது இல்லை போர் நடத்துறதுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல குஜராத்துக்கு வடக்குல இருக்கக்கூடிய பகுதிகள் அத்தனையும் சமதரையை கொண்ட பகுதிகள். இந்த பஞ்சாப் ராஜஸ்தான் செக்டர் எல்லாம் ஈஸியா உள்ள நுழைஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் ரெண்டு சைட்லயுமே சரி. ஸோ அந்த இடத்துல இந்தியா இப்போ ஒரு நோட்டம் கொடுத்துருக்கிறது, பாகிஸ்தானோட விமானங்கள் மேபி ஏதாச்சும் உள்ள வந்துச்சு, இல்லை எல்லையை தாண்டி அந்த நியூட்ரல் ஜோனை தாண்டி என்னென்ன வந்துச்சுன்னா அதை சுட்டு வீழ்த்தத்துக்கு ஏதுவாகும். நம்மளோட ஏர் டு ஏர் மிசைல்ஸை இந்த ஜோன்ல டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு பாசிபிள் சினாரியோ இந்த இடத்துல உருவாகியிருக்கு. ஆனால் இப்பயும் சொல்றேன், அதிகமாக பேட்டில் எல்லாமே வந்து காஷ்மீர் சைடில் தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் காஷ்மீர் சைடை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்றாங்களோ அதை விட அதிகமாக இந்த சமதள பகுதிகளான பஞ்சாப் மேலேயும் ராஜஸ்தான் மேலேயும் ஏகப்பட்ட கண்களானது இப்போ இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த மாக்கப் ட்ரில்லை பற்றி வருவோம். நாளைக்கு இந்தியா முழுக்க இந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு சிவில் டிஃபென்ஸ் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கீழே வந்து இதோட ஒரு டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் அதோட லிங்கை கொடுக்குறேன், போயிட்டு படிச்சு பாருங்க. நம்மளோட இந்திய மாநிலங்களை வந்து மூணு செக்டாராக பிரிப்பாங்க. Sector one, sector two, sector three. இதில் செக்டார் ஒன்ல இருக்கக்கூடியது ரொம்ப முக்கியமான மாவட்டங்கள், அதாவது மிலிட்டரி கமாண்டுக்கு கீழே வரக்கூடிய மிலிட்டரி டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. இதை சிவில் டிஃபென்ஸ் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கிரேட் ஒன்ல இருக்கக்கூடியது டெல்லி, மும்பை, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், இந்த பக்கம் வந்து கொச்சி, இந்த மாதிரி கிரேட் ஒன்ல இருக்கக்கூடிய நகரங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்கள். இது எல்லாத்துலேயுமே வந்து ஆல்ரெடி மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் ஆனது இருக்கும். இதுக்கப்புறம் கிரேட் டூ, கிரேட் த்ரீன்னு சொல்லிட்டு இந்தியாவோட ஒட்டுமொத்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்த்து வச்சு இருநூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹெச்கியூ ஆர்டிஜிக்கு கீழே வரும். இப்போ நம்ம சென்னை சென்னை தான் வந்து தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி. இங்கேருந்து தான் அந்த கமாண்ட் சென்டர், சென்னை தான் வந்து கமாண்ட் சென்டர் ஆக்டிவேட் ஆகும். சென்னையோட கமாண்ட், இந்த சதர்ன் கமாண்டுக்கு கீழே மூணு முக்கியமான ஏர்பேஸ் இருக்குது. ஏர்பேஸ் தானே ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் சொல்லலாம். ஒன்று சூலூர்பேட்டை கோயம்புத்தூரில் இருக்கிறது, இன்னொன்று தஞ்சாவூர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் ரெண்டாவது, மூணாவது இருக்கக்கூடியது Tambaram A F S, Tambaram air force station. Naval ஸ்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐஎன்எஸ் ராஜாலி, ஐஎன்எஸ் பருந்து. ஐஎன்எஸ் ராஜாலி அரக்கோணத்தில் இருக்குது, ஐஎன்எஸ் பருந்து இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இதை தாண்டி பார்த்தோன்னா ரெண்டு முக்கியமான கம்யூனிகேஷன் சென்டர்ஸ் ஆனது இருக்குது. ஒன்று அடையாரில் ஐஎன்எஸ் அடையார், இது வந்து கோஸ்ட் கார்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி சொல்லலாம். இன்னொன்று பல்லடமுக்கு பக்கத்தில் இருக்குது, இதுவும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் வரும். ஸோ இந்த மாதிரி மேஜர் கமாண்ட் சென்டர்ஸ்ன்றது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இப்போ பொதுவாக இந்த மாக்அப் ட்ரில்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா பேசிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்றது கொடுக்கப்படும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் விஷயத்தில் என்னெல்லாம் பார்த்தோமோ, இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் என்னெல்லாம் பார்த்தோமோ, அதை நம்மளோட பொதுமக்களுக்கு ஒரு புரிதலாக கொண்டு போவாங்க. இப்போ திடீர்னு வந்து ஒரு சைரன் அடிக்குது, இதை வந்து ஏர் ரைட் அலார்ம்னு சொல்லுவாங்க, இல்லை ஏர் சைரன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரோன்களானது நம்மளோட பகுதியை நோக்கி வருது. நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இதெல்லாம் வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை ஒரு பேனிக் கண்டிஷனை கிரியேட் பண்ணுறதுக்காகவோ கிடையாது. இதெல்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நாளைக்கு எந்தெந்த மீடியாஸ் வந்து எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க, எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட், ஏன்னா இதுலையும் இதையும் வந்து இப்போ அரசியலாக மாற்றிட்டு இருக்காங்க. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்களே வந்து இந்த கமெண்ட்ஸை ஒழுங்காக கேட்காம இதையும் இப்போ அரசியலாக மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்கிறது என்னோட முக்கியமான வேலை. கவர்மெண்ட் அதை பண்ணுறாங்க பண்ணலை அது அடுத்த கட்டம். ஸோ பேனிக் வேணாம், இந்த இடத்துல வந்து யாரும் பயப்பட வேண்டாம். ஆனால் இப்படியெல்லாம் இருக்குன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ திடீர்னு சைரன் அடிச்சதுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும், இந்த கேமஃப்ளாக் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த கேமஃப்ளாக் ஆப்ரேஷன்னா மெயினாக இந்த மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸை பாதுகாக்கிறதுக்காகவும் நம்மளோட பவர் பிளான்ஸையும் நியூக்ளியர் ஸ்டேஷன்ஸை பாதுகாக்கிறதுக்கும் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் இருக்குது. ஒன்று கல்பாக்கத்தில் இருக்குது, இன்னொன்று கூடங்குளத்தில் இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக அவசியம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ நம்ம கிட்ட ரெண்டு nuclear reactor based power production ஃபெசிலிட்டியும் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக நம்மளோட ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ணலான்றதை எல்லாமே தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஏர் ரைட் அலார்ம்ங்கிறது கொடுக்கப்படுதுன்னா ஓப்பன் ஸ்பேஸில் யாருமே இருக்கக்கூடாது, உடனடியாக ஷெல்டரை நோக்கி ஓடணும். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் பில்டிங்கில் இருந்தீங்கனாலும், ஏதாச்சும் ஒரு கட்டிடத்துக்குள்ளே இருந்தீங்கனாலும் விண்டோ சைடில் நீங்கள் உட்காரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கிரவுண்டோட கிரவுண்டாக நீங்கள் இருக்க மாதிரி, ஒன்று உட்காருது இல்லை தரையில் வந்து படுக்கிறதுன்னு சொல்லிட்டு நார்மலாக இது எல்லாமே சேஃப்டி லெவல் ஒன்றில் வந்துடும். இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு உடனடியாக ஷெல்டர் கிடைக்கலனா அந்த இடத்துலயே, அதாவது தரையோட தரையாக நீங்கள் படுக்கிறது, இது எல்லாமே சேஃப்டி ப்ரிகாஷன் லெவல் டூவில் வரும். இதுக்கு அடுத்தபடி அந்த கேமஃப்ளாக் ஆப்ரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து மோஸ்ட்டாக வந்து சிவிலியன்ஸ்க்காக கொடுக்கப்படுது. மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ் இந்த மாதிரி கவர்மெண்டோட செக்டார்ஸ் கொடுக்கறதுக்காக அதுக்கு தேவையான கேமஃப்ளாக் நெட் இல்லை அதை வந்து எப்படியெல்லாம் மறைக்கலாம். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து மரம் செடி கொடியை வச்சு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணுறலான்றதை இது எல்லாமே பண்ணுவாங்க. மூணாவதாக இருக்கக்கூடியது பிளாக் அவுட் தான். இந்த இரவு நேரத்தில் வந்து ஒட்டு மொத்தமாக எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிட்டு எனிமியோட அட்டாக்குக்கு இந்த இடத்துல வந்து ஃபேவராக எதுவும் இல்லாமல், எந்த இடத்துலையுமே லைட் இல்லாமல் அந்த மாதிரி பிளாக் அவுட்ஸை வந்து ட்ரையல் பண்ணுறது.
எமர்ஜென்சி ஃபுட் சப்ளைஸ்க்காக என்ன பண்ணலாம், எமர்ஜென்சி ரிசர்வ்க்குள்ள என்னென்னலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக இது ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இது எந்த அளவுக்கு போயிட்டு ரீச் ஆகுன்றது எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடத்துல போர் வருது வரல இதெல்லாம் வந்து அடுத்த கட்டம். ஆனால் என்றைக்குமே எதுவுமே வந்து நடக்க முடியாதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. மேபி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அப்போ என்னெல்லாம் தேவைன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ இப்போ தமிழ்நாட்டோட சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா மூணு முக்கியமான ஏர்பேசஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ரேடார் ஸ்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடை பற்றின ஒரே ஒரு டேட்டா கூட நம்மளால் அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க முடியல, எடுக்கவும் முடியாது. ரொம்ப சென்சிட்டிவாக வச்சிருப்பாங்க. ஓரளவுக்கு பார்டரில் இருக்கக்கூடிய டேட்டா கிடைக்குமே தவிர இந்த இடத்துல இருக்கக்கூடிய டேட்டா கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் நான் சொல்ல மாட்டேன், அதை இங்கே சொல்லவும் கூடாது. இப்போ நம்ம இந்த மூணு ஏர்பேசஸ்லையும் கண்டிப்பாக ரேடார் நெட்ஒர்க்ஸ் ஆனது இருக்கும். அதுலேயும் நம்ம சூலூர்பேட்டாவில் இருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் பேஸில் தேஜாஸோட ஒரு squadron, forty fifth squadron flying dagger இருக்குது. நம்ம ட்ரிபிள் டூ ஸ்குவாட்ரனோட எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ விமானங்கள் நம்மளோட தஞ்சாவூர் பேஸில் இருக்குது வித் பிரம்மோஸோட. இன்கேஸ் நாளைக்கு பாகிஸ்தானோட கப்பல் ஏதாச்சும் நம்மளோட அரபிக் பெருங்கடல்லையோ இல்லை நம்மளோட இந்திய பெருங்கடல்லையோ இந்த பக்கம் வங்காள விரிகுடாவுக்குள்ளேயோ வந்துச்சுன்னா ஏன்டா வந்தோம்னு நினைக்கிற அளவுக்கு அடி வாங்கிட்டு போகும். அதுக்கு முன்னாடியே அதை அடிச்சிருவாங்க, அது வேற விஷயம். இதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துல வந்தாலும் நம்ம கிட்ட நமக்கு தேவையான டிஃபென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆனது இருக்குது. அதே மாதிரி airborne early warning radar system வந்து ஒரு போர் சூழலில் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த இடத்துல பறந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். ஆனால் இந்த இடத்துல இந்தியா ஏதோ பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த மாதிரி ட்ரில்ஸ் ஆனது நடத்தப்பட்டிருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இதே திரும்பவும் அதே மாதிரி ட்ரில்ஸ் ஆனது நடத்தப்படுறது சம்திங் ஏதோ பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஏன்னா சின்ன புள்ளத்தனமாக பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ட்விட்டரில் வந்து இந்த மீம்ஸ்லாம் நம்ம ஷேர் பண்ணுவோம்ல, நம்ம இந்தியாவில் வந்து அதுக்கான ஆக்சஸ் கிடையாது. ஆனால் அதை பற்றின நியூஸ் எல்லாமே வெளியில் இருக்குது. இந்த ட்ரால் பண்ணுற மீம் இது எல்லாமே வந்து அவரோட ட்விட்டர் பேஜில் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு அஃபிஷியல், ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவரோட ஹேண்டில் இந்த மாதிரி செய்திகள் வந்து வெளியில் வந்துச்சுன்னா அது அஃபிஷியல் செய்தியில தான் கணக்கில் வரும். அப்போ இவர் கொடுக்கறத வந்து ஆக்ட் ஆஃப் வாரா கன்சிடர் பண்ணி இதுக்கு இந்தியா ரியாக்ட் பண்ணலாம். ஏன்னா அவர் அந்த போஸ்டிங்கில் இருக்காரு. அவர் ஒரு வார்த்தையை சொன்னார்னா அவரோட தனிப்பட்ட கருத்து மட்டும் கிடையாது, அது அந்த நாட்டோட ஒட்டுமொத்த கருத்து. இந்த டைம்ல வந்து ஒரு அஃபிஷியல் எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாம நம்ம ஊர்ல இருக்க சின்ன சின்ன பசங்க கூட இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் பண்றது பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்கேஸ் இதை வந்து ஆக்ட் ஆஃப் வாரா நம்ம கன்சிடர் பண்ணணும்னு வைங்க, இவங்களால என்ன பண்ண முடியல, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க ஒண்ணுமே புரியல. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ நாளைக்கு யாராச்சும் உங்களை வாலண்டியர் பண்ண கூப்பிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்க்கு ஏதாச்சும் கூப்பிட்டாங்கன்னா தாராளமாக போங்க, போகலாம். இங்கே அதுக்கான ரெக்குவயர்மெண்ட்ஸும் சென்னை சம்மந்தப்பட்ட ஏரியாஸில், ஏன்னா மோஸ்ட்டாக வந்து சென்னை சம்மந்தப்பட்ட பகுதிகளையும் இந்த சைடு சதர்ன் சைடில் இந்த ஏர் ஏர் பேஸை சுற்றின பகுதிகளையும் நடக்கும். ஸோ யாரும் பேனிக் ஆக வேண்டாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாமே ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு விஷயம். பிரச்சனை வருது வரல இப்படியெல்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் மேபி யூஸ் ஆகலாம். இது இந்த வார் டைமில் யூஸ் ஆகலனாலும் ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி டைமில் யூஸ் ஆகலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த நோட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எனக்கு என்னவோ ரொம்ப ரொம்ப சஸ்பிஷியஸாக தெரியுது. இதை பற்றி உங்களோட கருத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை கொண்டு விடுவது உங்கள் ஆர்கே.
Responding to air raid alarms, blackout action plan. When life feels peaceful, families dining, children playing, markets buzzing, it's easy to forget how fragile that peace is. At the moment an air raid siren pierces the calm, everything changes. India's safety doesn't begin at the border. It begins with you. When you hear the siren, act fast. Turn off all lights, fans, and appliances. Draw the curtains. Shut the windows. Even a single spark can guide the enemy. This isn't panic. This is preparedness. The strength of a nation that knows how to protect its own. Teach your children what to do. A child pulls the curtain. A teen helps their grandparents turn off the lights. A family sits in silence, calm, composed, ready. Across the city, the spirit awakens. Volunteers check rooftops for light leaks. Women check on elderly neighbors. Soldiers at the border, calm, alert, unwavering. This is India. Every home, a fortress. Every citizen, a shield. In darkness, we don't hide, we unite. From cities to villages, a quiet blackout spreads. Not out of fear, but love. Love for country, love for each other, and belief that in every test, India stands tall. Stay calm, stay strong. We belong to India. India belongs to us.